tb நோய்க்கு சிகிச்சை பெற ஆதார் எண் கட்டாயம் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. tb எனப்படும் சுவாச நோயை கட்டுப்படுத்துவதற்காக மத்திய அரசு சார்பில் சிறப்பு திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது. அதன்படி ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளில் தனிப்பிரிவு அமைக்கப்பட்டு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் tb நோயாளிகள் வரும் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் தங்களது ஆதார் எண்ணை பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அந்த உத்தரவில் கூறியிருப்பதாவது, ஆதார் எண்ணை பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே இலவச சிகிச்சை அளிக்கப்படும். ஆதார் எண் இல்லாதவர்கள் புதிய ஆதார் எண் பெறும் வரை வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட அரசு அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டைகளை சமர்ப்பித்து சிகிச்சையை தொடரலாம். இந்த உத்தரவு ஜம்மு காஷ்மீர், அஸ்ஸாம் மற்றும் மேகாலயா மாநிலங்களுக்கு பொருந்தாது. இவ்வாறு அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.